Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு விசேஷ vlog தான். அதாவது இன்றைக்கி ஆடி பெருக்கு இல்லையா? ஸோ ஆடி பெருக்கு அன்னைக்கு நார்மலாக நம்மளுடைய வீடுகளில் கலந்த சாதம், ஒரு கூட்டு அதெல்லாம் பண்ணுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நம்ம அதே இன்றைக்கி வந்து நம்ம அந்த கலந்த சாதம் தான் பண்ண போகிறோம். ஸோ இனிஷியலாக நான் என்ன ரெடி பண்ணி வச்சுருக்கேன், எதெல்லாம் ஃபஸ்ட்டு செஞ்சால் நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து மெனு என்ன அப்படின்னா ஒரு அஞ்சு வகையான சாதம். என்னென்னா தக்காளி சாதம், தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம். அதுக்கு தேவையான சாதங்களுக்காக ஒயிட் ரைஸுக்காக பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி சாமிக்கு நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணுவோம், அதனால பச்சரிசியில் பண்ணிடலான்னு பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அது எல்லாத்துக்கும் நல்ல பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய பூசணிக்காய் பாசிப்பருப்பு சேர்த்த கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், அது ரெண்டும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வந்து புளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு புளி எல்லாமே பார்த்தீங்கன்னா குவான்டிட்டி வந்து கம்மி தான். ஏன்னா நிறைய வகைகள் இருக்கிறதுனால கம்மி கம்மி குவான்டிட்டி தான். ஸோ அது தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு பருப்பு வடை தட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பருப்பு ஊற வச்சுருக்கேன். வடைப்பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். அது பாட்டுக்கு ஊறட்டும். ஃபைனலாக தான் அதை நம்ம வந்து பண்ண போகிறோம். எலுமிச்சை சாதத்துக்கு எலுமிச்சம்பழம் அது எல்லாமே ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நம்ம ஒரு சின்னதாக ஒரு பாயசம், அதாவது சேமியா பாயசம் பண்ணிடலாம். அதுக்காகவும் தயிர் சாதத்துக்கு உடனே தான் நம்ம நைவேத்தியம் பண்ணி சாப்பிட போகிறோம். அதனால பெருசாக பால் தேவைப்படாது. ஒரு கால் கப் அளவுக்கு ஊற்றிக்கலாம். அதனால அந்த பாயசத்துக்கும் நம்ம தயிர் சாதத்துக்கும் தேவையான அளவுக்கு பாலை ஃபர்ஸ்ட் காய்ச்சிடலாம். சாதத்தை வச்சிடுவோம். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சிருக்கேன். இதுல என்ன அப்படின்னா தயிர் சாதத்தை தனியாக பண்ணோம் அப்படின்னா குழைவா வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நான் ஒன்றா தான் வைக்க போகிறேன். அதனால ஓரளவுக்கு நம்ம புளி சாதம் எலுமிச்சை சாதம் தான் கலர்றதுக்கு சாதம் கொஞ்சம் வந்து உதிரி உதிராக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி தான் வைக்க போகிறேன். தயிர் சாதத்துக்கு வேணால் நம்ம லைட்டாக மிக்சியில் வந்து ஓட்டிக்கலாம். அதனால தேவையான அளவுக்கு தண்ணி வச்சாச்சு. கூட்டுக்காக பாசிப்பருப்பு ஒரு குக்கரில் வச்சுருக்கேன். என்ன எதையுமே நான் அடுப்பு பற்ற வைக்கல, எல்லாமே வெறுமனை தான் இருக்குது. ஸோ இப்போ பாசிப்பருப்பு அது பாட்டுக்கு இருக்கட்டும். ஃபஸ்ட்டு சாத்தை வச்சுருவோம், பாலை காய்ச்சிடுவோம். பூசணிக்காவை நறுக்கி பாசிப்பருப்பு கூட்டுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையானதை ரெடி பண்ண ஆரம்பிக்கலாம். பால் காய்ச்சி மூடி வச்சாச்சு. சாதம் இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பருப்பு இப்போ தான் அடுப்பு பற்ற வச்சுருக்கேன். பூசணிக்காவை நல்லா ஃபுல்லாக நறுக்கி வச்சாச்சு. கூட்டுக்கு நல்லா இந்த சைஸில் வந்து நறுக்கியிருக்கேன். ஒரு நல்ல பழுத்த நாட்டு தக்காளி. இப்போ என்ன பண்ணிடலாம், இது எல்லாத்தையுமே அப்படியே இந்த பருப்பில் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி மட்டும் போட்டுக்கலாம். உப்பு போட மாட்டேன் எப்போதுமே. கூட்டு வெந்ததுக்கு அப்புறம் தான் உப்பு சேர்க்கறது. இல்லை சில சமயம் பருப்பு வந்து வேகாது. அதனால வந்து லாஸ்ட்டாக தான் நான் வந்து உப்பு சேர்ப்பேன். இது எல்லாத்தையுமே ஸோ டூ மினிட்ஸில் அதை ஆஃப் பண்ணிடலாம். சாப்பாடை சவுண்டு கணக்கு கிடையாது. நான் வந்து சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் தான் கணக்கு பண்ணுவேன். இப்போ அதில் வந்து மஞ்சள் பொடி போட்டு அதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ பால் காய்ச்சின அடுப்பு ஃப்ரீ ஆயிடுச்சு. அதனால் அதை பாலை எடுத்துட்டு உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ரெடி பண்ணிடுவோம். இதெல்லாம் காமனாக இருக்கிறது. உருளைக்கிழங்கு பொரியலுக்கு ரெடி பண்ணிட்டு இந்த சாப்பாடு அடுப்பு காலியானதுக்கு அப்புறமா பாயசத்துக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு நறுக்கியாச்சு. நமக்கு கூட்டு இருக்குது, வடை இருக்குது. அதனால உருளைக்கிழங்கும் நான் கரெக்டாக எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் பண்ணியிருக்கேன். நிறையா பண்ணோம் அப்படின்னா மிச்சமாகும். ஸோ அதனால் தேவையான அளவு கரெக்டாக பண்ணிக்கலாம். வாணலியில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு டீஸ்பூன் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில் விட்டு கடுகு பொரிய விட்டுருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலை பெருங்காயம் போட்டு உருளைக்கிழங்கு பொரியலை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இங்கே நார்மல் நான் வந்து இந்த வெர்மிசெல்லி சேமியா பாயசத்துக்கு அந்த ஒல்லியாக இருக்கக்கூடிய சேமியா செலக்ட் பண்ணுறதில்ல, வெர்மிசெல்லி கொஞ்சம் குண்டாக இருக்கக்கூடிய வெர்மிசெல்லி தான் சூஸ் பண்ணுறேன். ஸோ அதை வந்து நம்ம பாலில் நார்மல் பாத்திரத்தில் வேக வைக்க எடுத்துக்கலாம். ஒன்றுமே இல்லை, எவ்வளோ உங்களுக்கு சேமியா தேவையோ அந்த வெர்மிசெல்லி தேவையோ அதை போட்டு அது மாதிரி ஒரு நாலஞ்சு பங்கு, அதில் ஒரு மூணு பங்கு பால் ஒரு பங்கு தண்ணி சேர்த்து இதில் வேக வைக்க ஆரம்பிச்சிடலாம். உருளைக்கிழங்கு பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்படியே ரோஸ்ட் ஆகுது. சிம்மிலே வச்சிடணும். பொதுவாக உருளைக்கிழங்கு வாழைக்காய் எல்லாத்தையுமே சிம்மில் வச்சு அப்படியே கலரி விட்டுருக்கணும், மறந்துடணும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம். அப்போ தான் நமக்கு நல்லா ரோஸ்ட்டாக கிடைக்கும். அதே மாதிரி வாணலி வந்து நல்லா வெயிட்டான வாணலியாக இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். ஸோ இங்கே வந்து பாயசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. சேமியா வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த வெர்மிசெல்லி தான் யூஸ் பண்ணுறேன். நான் யூஸ் பண்ணுறது பாம்பினோ வெர்மிசெல்லி. அதில் வந்து கொஞ்சம் ஒரு பங்கு தண்ணி, பாக்கி பங்கு காய்ச்சின பால், அதை விட்டு அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கு. இங்கே குக்கரில் நம்ம கூட்டுக்கு ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, அது வெந்தாச்சு. விசில் இன்னும் ப்ரெஷர் போகலை. ப்ரெஷர் போனதுக்கப்புறமா அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் நான் என்ன பண்ணியிருக்கேன், முதல்ல மிக்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே நல்லா, ஏன்னா சில சமயம் நம்ம கலர் மஞ்சள் பொடியெல்லாம் சேர்த்து அரைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் அரைச்சிருந்தோம் அப்படின்னா தேங்காவுக்கு கலர் வந்துடும். தேங்காய் சாதத்துக்கு முதல்ல எடுத்தோடனே கிளியராக ஒயிட்டாக வந்து அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. கீனி ஓட்டி ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே மிக்சியில் கூட்டுக்கு வந்து அரைச்சி விட்டுறலாம். தேங்காய் அந்த மாதிரி ஒரு மூடியில் எவ்வளோ தேங்காய் பாக்கி இருக்குது, இந்த அளவு இருந்தால் போதும். அதை தான் நான் வந்து பெரிய மூடியாக இருந்ததுனால அதில் பாதியை வந்து தேங்காய் சாதத்துக்கு எடுத்துக்கிட்டேன், பாதியை வந்து கூட்டுக்கு அரைச்சி விட்டுக்கலாம். ஸோ இந்த தேங்காயில் ஜீரகம் வரமிளகா சேர்த்து அரைச்சிட்டு கூட்டில் சேர்த்து கலந்து விட்டு தாளிச்சிட்டோம் அப்படின்னா கூட்டு முடிஞ்சுது. இப்போ நான் வந்து தேங்காய் சாதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து தக்காளி சாதத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். புளி சாதம் எலுமிச்சை சாதம்லாம் அப்படியே டேரெக்டாக நம்ம கலர்றது தான். கொஞ்சம் ரெடி பண்ணி நறுக்கி வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தான் நமக்கு தேவைப்படும். அதனால அடுத்து தக்காளியை வந்து ஒன்று நம்ம நறுக்கி வைக்கிறத விட ஒரு ஓட்டு மிக்சியில வந்து பியூரியா எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். உருளைக்கிழங்கு பொரியல் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. மிளகா பொடி, அதாவது காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டிருக்கேன். மிளகா பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இருக்கட்டும். இங்கே நம்மளுடைய பாயாசம் ரெடி ஆகிட்டே இருக்குது. நமக்கு வந்து சேமியா நல்லா வேகணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்க முடியும். அப்போ இல்லாட்டினா டக்குன்னு வந்து சர்க்கரை வேகிறதுக்கு முன்னாடியே சேர்த்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் சுத்தமாக வேகாது. எந்த பொருளாக இருந்தாலும் இனிப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா வேகவே வேகாது. அதனால் நல்லா மசீர அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா ஃபைனலாக வேணும்னா கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம், தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபைனலாக சர்க்கரை, இல்லை ஏலக்காய் மட்டும் இடையில ஒரு ரெண்டு மூணு தட்டி போட்டுக்கலாம்.
ஸோ இங்கே வந்து நமக்கு பருப்பு இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதை லைட்டாக அப்படியே ஒரு கலரு கலருவோம். மேலே வந்து பூசணிக்காய் நல்லா அப்படியே வெந்திருக்கு, கீழே வந்து பருப்பு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மலர வந்திருக்கு பருப்பு. இது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய தேங்காய், ஜீரகம், வரமிளகா விழுது அதையும் சேர்த்து இது கூட போட்டு நம்ம தேங்காய் அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு இந்த விழுது வந்து ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். ஃபைனலாக வந்து அதை தாளிச்சு கொட்டிடுவோம். ஸோ அதை ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்க ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போ பாயசம் வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. நான் வந்து ஏலக்காவை நாலு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன் அதில். ஃபைனலாக நம்ம வந்து பரிமாறுறதுக்கு முன்னாடி முந்திரி பருப்பு நெய்யில் வந்து தாளிச்சிக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு வெல்லம் அந்த மாதிரிலாம் சேர்க்குற மாதிரி இருந்தது, நாட்டு சர்க்கரை வெல்லம் அந்த மாதிரிலாம் சேர்க்குற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் லைட்டாக அந்த ஆறுனதுக்கப்புறம் தான் சேர்க்கணும். ஏன்னா பால் வந்து திரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி, அதில் வெல்லம் போட்டோம்னா சில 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 இடங்கள்ல வந்து உப்பு சேர்த்துருப்பாங்க. அதனால் நம்ம வந்து ஃபைனலாக ஆறுனதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கிட்டா போகிறோம். அந்த மாதிரி வெல்லம் சேர்க்கும் பட்சத்தில். ஸோ இது நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுட்டு நம்ம சாதம் வந்து கிளற ஆரம்பிச்சிடலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சாதம் வந்து ஒரு இதில் எடுத்து போட்டிருக்கேன், கொஞ்சம் லைட்டாக ஆற வச்சுருக்கேன், கொஞ்சம் உதிரி உதிரியாக. இது நீங்கள் வந்து அரிசி நமக்கு சொல்ல முடியாது, புது அரிசியாக இருந்தது அப்படின்னா சீக்கிரம் வந்து குழஞ்சிடும். பழைய அரிசியாக இருந்தது அப்படின்னா நமக்கு நிறைய தண்ணி வாங்கும். இது வந்து பரவாயில்ல, கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து நார்மல் அந்த நாலு சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தக்காளி சாதம், தேங்காய் சாதத்துக்கு சாதம் எடுத்து வச்சுருக்கேன். குக்கருக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா தயிர் சாதத்துக்கு சாதம் அப்படியே கொஞ்சம் பாக்கி வச்சுருக்கேன். கூட்டு வந்து தேங்காய் அரைச்சி விட்டு ஒரு கொதி விட்டு விட்டாச்சு. இதுக்கு வந்து தாளிச்சு மட்டும் கொட்டிடலாம். கூட்டு முடிஞ்சது. ஸோ ஃபைனலாக நமக்கு இருக்கிறது சாதம் கிளறது, வடை போ போட்டு எடுக்கிறது. இது அவ்வளோதான். மேக்ஸிமம் நமக்கு வந்து ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் ஆகும். அதுக்கு வாணலியை வந்து மாற்றி மாற்றி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் சாதத்தை மட்டும் ஃபர்ஸ்ட் கிளறிட்டோம்னா அந்த கலர் எதுலேயும் வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஏன்னா மஞ்சள் பொடி மிளகா பொடியெல்லாம் சேர்த்து செய்வோம், அதனால தேங்காய் சாதத்தை மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்து ரெடியாக வச்சிடலாம். அதுக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகா, ஒரு பீஸ் இஞ்சி வச்சிருக்கேன். இது வந்து நீட்டாக துருவி ரெடியாக எடுத்து வச்சுப்போம். பச்சை மிளகாவை நீள நீளமாக கீனி எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் காரம் வேணும்னா நம்ம இன்னும் சேர்த்துக்கலாம், அது நம்மளுடைய டேஸ்ட்டை பொறுத்து. தேங்காய் சாதத்துக்கு கொஞ்சம் நார்மல் ரீஃபைண்ட் ஆயில், அப்புறம் தேங்காய் எண்ணெய், அதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் கடுகு வெடிக்க விட்டு ஒரு கால் டீஸ்பூன் கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அது கொஞ்சம் கோல்டன் ஆனதுக்கப்புறமா கருவேப்பிலை, பெருங்காயம், அப்புறம் இங்கே நறுக்கி வச்சிருக்கக்கூடிய பச்சை மிளகா, துருவி வச்சிருக்கக்கூடிய இஞ்சி அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக அதை ஒரு பெரட்டு பெரட்டிட்டு நம்ம தேங்காய் தேங்காய் சாதத்துக்கு தேங்காய் நிறையா போட போட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ கொஞ்சம் எண்ணெய் இன்னும் கொஞ்சம் வேணுனாலும் தேங்காய் எண்ணெய் லைட்டாக விட்டு நல்லா பச்சை வாசனை போக தேங்காவை வதக்கிக்கலாம். தேங்காய் வதக்க வதக்க தான் வாசனை. ஸோ நல்லா அப்படியே வதக்கிட்டு உப்பு இது கூட வந்து எவ்வளோ உப்பு சேர்க்கணுமோ நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். இன்னொன்று உங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல தேங்காய் சாதத்தை கிளறி ரெடியாக எடுத்து வச்சுருவோம். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தேங்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா வடித்த சாப்பாடு, அதையும் ஒவ்வொரு சாப்பாடும் எவ்வளோ வேணுங்கிறது நம்மளுடைய டேஸ்ட்டை பொறுத்து அந்த மாதிரி கிளறி ரெடியாக எடுத்து வச்சுப்போம். அதுக்கப்புறம் இந்த வாணலியை ஒரு லைட்டாக ஒரு அலசி அலசி அடுத்த சாதங்கள்லாம் கிளற ஆரம்பிச்சிடலாம். நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணோம் இல்லையா, அந்த வாணலியையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நிறமும் மாறக்கூடாது, வாசனை நல்லா வரணும். அப்போ அந்த ஸ்டேஜில் சாதத்தை சேர்த்து இன்னும் கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து கலரி இறக்கிடலாம். தேங்காய் சாதம் இங்கே கலரி ரெடியாக எடுத்து வச்சாச்சு. ஒரு கிணத்துல எடுத்து வச்சுட்டேன். இங்கே அடுத்து எலுமிச்சை சாதத்துக்கு நல்லெண்ணெயில் கடுகு வெடிக்க விட்டு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டாச்சு. இப்போ அதில் வந்து கருவேப்பிலை வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுடலாம். அதே மாதிரி பெருங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ என்ன பண்ணிடலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மஞ்சள் பொடி தேவையான அளவுக்கு, ஏன்னா அந்த எண்ணெய் ரொம்ப கொதிக்க இருந்ததுன்னா மஞ்சள் பொடி கருகும். ஸோ அதனால் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூனோ உங்களுக்கு சாதத்துக்கு ஏற்ற மாதிரி அரை டீஸ்பூனோ மஞ்சள் பொடியை சேர்த்துக்கோங்க. பச்சை வாசனை போக ரெடி ஆகிடும். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு சாதத்தை வந்து சேர்த்துடலாம். சாதத்தை எவ்வளோ சாதமோ அந்த அளவுக்கு சாதம் சேர்த்துட்டு ஃபைனலாக நம்ம வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கலாம். எலு எலுமிச்சம்பழம் சூடாக இருக்கும் போதே புழிஞ்சோம் அப்படின்னா கசந்து போகும். ஸோ அந்த அளவுக்கு போட்டு நல்லா எல்லா சாதத்துலேயும் எண்ணெய், மஞ்சள் பொடி அது எல்லாமே இன்னும் வேணும்னாலும் நம்ம சாதம் சேர்த்துப்போம், கலரிக்கலாம். ஃபைனலாக எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு இதையும் ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சிடலாம். ஸோ இப்போ ஏன்னா இந்த மாதிரி நம்ம சாதம் கிளறும் பொழுது மிளகா பொடி, மஞ்சள் பொடி அதெல்லாம் சேர்க்கும் போது அந்த வாணலியில கலர் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தேங்காய் சாதம் கிளறுனீங்க அப்படின்னா அந்த தேங்காய் சாதத்துல கலர் சேரும். அதனால ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இதை கலரி வச்சிடலாம். ஸோ உப்பு போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து புளிப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூடியோ ரெண்டு மூடியோ நீங்கள் வந்து எவ்வளோ சாதம் வச்சுருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி லெமனை வந்து புழிஞ்சு விட்ருவோம். இந்த மாதிரி வடிகட்டில் இப்போ புழிஞ்சிட்டோம்னா அந்த விதை வந்து அங்கேயே தங்கிடும். இப்போ அடுத்து புளி சாதத்துக்கும் தக்காளி சாதத்துக்கும் ரெடி பண்ணி வச்சுட்டு பார்க்கலாம்.
தக்காளி சாதத்துக்கு நல்லெண்ணெயில் கடுகு ஜீரகம் பொரிய விட்டு கருவேப்பிலை பெருங்காயம் போட்டிருக்கேன். வரமிளகாய்க்கு பதிலாக நான் காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலான்னு இருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அரைச்ச தக்காளி விழுது, நல்லா பழுத்த நாட்டு தக்காளி ஒன்றே ஒன்று போகிறோம், அதை அந்த விழுதை சேர்த்துருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி, லைட்டாக கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் இப்போயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் நம்ம வந்து இந்த திக்காக வரணும், அது திக்காக வர அளவுக்கு இந்த விழுது இருக்கணும். ஸோ கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் கூட பக்கத்தில் தான் இருந்து காய்ச்சறோம் அப்படின்னா செய்கிறோம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு, இந்த தக்காளி விழுது ப்ளஸ் சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பை வந்து இதில் ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு அடுத்து நல்லா பிரிஞ்சு எண்ணெய் வரும்பொழுது சாதத்தை போட்டு கலரிடலாம். அடுத்து புளி சாதத்துக்கு ரெடி பண்ணிடுவோம். ஸோ தக்காளி சாதத்துக்கு விழுது ரெடி ஆகிக்கிட்டே இருக்கு. இங்கே பக்கத்தில் இன்னொரு வாணலியில் நல்லெண்ணெய் விட்டு கடுகு பொரிய விட்டு நிலக்கடலை, அதாவது நீங்கள் வந்து நான் பச்சை நிலக்கடலை தான் போட்டிருக்கேன், என்கிட்ட அதுதான் இருந்தது. கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. ஸோ அந்த நிலக்கடலை வந்து அப்படியே லைட்டாக விரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் கரெக்டாக இருக்கும். இதை நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துடலாம். பெருங்காயம். இதில் நம்ம புளி விழுதை வந்து விடணும். ஸோ புளி விழுதை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் தான், அதனால் கிட்ட இவ்வளோண்டு புளி விழுது விட்டால் போதும் நமக்கு. ஸோ இங்கே தக்காளி விழுது ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு சூப்பராக. கொஞ்சோண்டு தான் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாகவே வந்துடும். ஸோ இதை ஆஃப் பண்ணிவிட்டு புளிக்காய்ச்சலுக்கு நம்ம புளி விழுதை ரெடி பண்ணிடலாம். அதை போட்டு அதே மாதிரியே எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி, அவ்வளோதான். ஸோ இதை வந்து லைட்டாக நல்லா அப்படியே வந்து ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வந்து புளி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். மண்ணெல்லாம் இல்லாத புளி நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு தெரியும், அதனால் டைரெக்டாக அப்படியே போட்டுடலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா அவ்வளோதான் நம்ம சாதம் கிளற போகிறோம். புளிக்காய்ச்சல்லாம் நான் கலரி வச்சுக்க போகிறது இல்லை, இன்னைக்காக மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ இதில் தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி போட்டு எண்ணெய் பிரியிற அளவுக்கு கலரிக்கலாம். நல்லா புளி வந்து அந்த ஊற்றின அந்த புளி கரைசல் எண்ணெய் பிரிஞ்சு வரும்பொழுது அடுப்பை நிறுத்திட்டு சாதத்தை போட்டு நல்லா கலரியாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம எதுக்குமே டேஸ்ட் பார்க்க மாட்டோம் நைவேத்தியம் பண்ணுறதுனால. அதனால் ஃபைனலாக தேவைப்படும் பொழுது நம்ம எப்போ வேணாலும் சாதத்தில் வந்து லைட்டாக தூவிக்கலாம். ஸோ இங்கேயும் நம்ம நம்ம க இதுக்கு வந்து நம்ம தெரியும் எப்பயுமே ரெகுலராக நம்ம எவ்வளோ உப்பு போடுவோம் அப்படின்னு எந்த இந்த மாதிரி சாத வகைகளுக்கு. அதனால் மேக்ஸிமம் கரெக்டாக இருக்கும். வேணும்னா நம்ம இலையில சேர்த்துக்கலாம். ஸோ இதே மாதிரியே தக்காளி விழுது ரெடியானதுக்கப்புறமா அதுலேயும் சாதத்தை போட்டு நல்லா கிளறியாச்சு. இப்போ தக்காளி சாதம் புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து வச்சுருவோம். ஃபைனலாக வடை வந்து நம்ம பொரிச்சு எடுக்கும்பொழுது தயிர் சாதத்தை பிசைஞ்சுக்கலாம். ஸோ வடைக்கு வந்து நான் என்ன பண்ண போறேங்கிறத சொல்லிடுறேன்.
இவ்வளோ பருப்பையும் நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. இதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு உசிலி பொரியல் பண்ணும்பொழுது நம்ம நாளைக்கு உசிலி தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கேன். அதனால இதில் பாதி எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா ஒரு மொத்தமாக ஒரு பத்து வடை நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு பருப்பு எடுத்து டோட்டலாக தண்ணியை வடிச்சிட்டு பெருங்காயம், வரமிளகா, உப்பு அதை சேர்த்து கொர கொரன்னு நல்லாவே கொர கொரப்பா அந்த பருப்பு வந்து ஒரு நாலாக உடஞ்சா கரெக்டாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மிக்சியில் விப்பரில் போட்டு எடுத்துருவோம். வெங்காயம் வந்து போட்டு சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது அப்படின்னா அந்த வெங்காயத்தை நறுக்கி தனியாக வச்சிடலாம். சாமிக்கு தனியாக வந்து நைவேத்தியத்துக்கு வெங்காயம் இல்லாமல் வடை போட்டு பொரிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லையா அந்த முட்டைக்கோஸ் இருந்தது அப்படின்னா முட்டைக்கோஸை வந்து பொடியாக நறுக்கி இதில் சேர்த்து பொரிச்சோம் அப்படின்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நமக்கு எப்படி தே வசதியோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இவன் வடக்கி மாவு அரைச்சிட்டு பார்ப்போம். வடக்கி பருப்பு அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருந்த பருப்பு இது. இது கூட வந்து அரைக்கும் போதே உப்பு, பெருங்காயம், வரமிளகா சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை குட்டி குட்டியாக போட்டிருக்கேன், வெங்காயம் சேர்க்கலை. ஸோ இது வந்து இந்த மாதிரி தண்ணியே இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல கிறிஸ்பியாக வரும். ஸோ எல்லா வடைகளையும் கோல்டனாக பொரிச்சு எடுக்கலாம். முட்டைக்கோஸ் உள்ளே பார்த்துட்ருக்கேன், இருந்ததுன்னா அதை கட் பண்ணி போட்டுருவேன். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளுடைய ஆடி பெருக்குக்காக நம்ம நைவேத்தியங்களோட சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன அப்படிங்கிறத ஃபைனலாக பார்த்துடலாம். என்னென்ன சாதம்னா தேங்காய் சாதம், புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், பாயசம், சேமியா பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. பருப்பு வடை, எல்லாத்துக்கும் பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய பாசிப்பருப்பு வெள்ளை பூசணிக்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு வறுவல். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஆடி பதினெட்டுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருப்பீங்க, நல்லபடியாக சாமி கும்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.